ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்துள்ளது. இதனால் வீடு, வாகன கடன்களுக்கான வட்டி விகிதம் குறைய வாய்ப்புள்ளது. வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் கடனுக்காக விதிக்கப்படும் வட்டி விகிதமே ரெப்போ விகிதமாகும். இரு மாதங்களுக்கு ஒருமுறை ரிசர்வ் வங்கியின் நிதி கொள்கை குழு கூடி ரெப்போ விகிதம் தொடர்பாக முடிவுகள் எடுப்பது வழக்கம். இந்நிலையில் ரிசர்வ் வங்கியின் நிதி கொள்கை குழு ஆலோசனை கூட்டம் கடந்த ஐந்தாம் தேதி தொடங்கியது. ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநரான சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமையிலான இந்த கூட்டத்தின் கடைசி மற்றும் மூன்றாம் நாளான இன்று மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ரெப்போ வட்டி விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து புள்ளிகள் குறைக்கப்பட்டு ஆறு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் வரை ஆறு முறை ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தில் மாற்றம் செய்யாமல் அதற்கும் முந்தைய அளவான ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்திலேயே தொடரச் செய்தது. இந்நிலையில் இன்று ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது.